Hey guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Guys, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். So welcome to everything for sale. So guys, இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து ஸ்ரீ கந்தன் கார்ஸில் வந்து இருக்கோம். ஸோ இது வந்து கிருஷ்ணகிரியில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த கந்தன் கார்ஸில் என்னென்ன கார்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். இவங்ககிட்ட வந்து எல்லா 7 செட்டர்லேருந்து 8 செட்டர்லேருந்து செடான்லேருந்து ஹேட்ச்பேக்லேருந்து எல்லா காருமே இருக்குது. லோ பட்ஜெட் கிட்டத்தட்ட 50,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு 15-20 லட்ச ரூபா வரைக்கும் கார் இருக்குங்களே. ஸோ வாங்க ஒன்று ஒன்றா என்னென்ன கார் இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கைஸ், நம்ம லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து டாடா இண்டிகா விஸ்டா. ஸோ இந்த விஸ்டா வந்து பாருங்கள், இது ஒரு கிரே கலர். உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வந்து இந்த கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா இந்த காரை நீங்கள் பார்க்கலாம். வண்டி வந்து நல்லாவே இருக்குது, தரமான கண்டிஷன்லேயே இருக்குது. ஸோ கைஸ், இந்த வண்டியை நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே என்னென்ன கார்ஸ் இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்கள். ஸோ வேறு லெவலில் கார்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு கார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வந்தீங்கன்னா அந்த கார் கண்டிப்பாக அங்கே இருக்கும். உங்களுக்கான 50,000 ரூபாயிலேருந்து நம்ம சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான ரேட்லேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து உள்ளே ஃபஸ்ட்டு இன்டீரியர் காட்டுற இந்த வண்டியை. இந்த வண்டி வெளியே வந்து கிரே கலரு, உள்ளே பாருங்கள் பெய்ஜ் கலரில் கொடுத்து சீட்ஸ் எல்லாமே வந்து அதே கலரில் டியூல் டோன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே மாடிஃபை பண்ணி நல்லா வச்சுருக்காங்க அவங்க. வண்டியும் கொஞ்சம் நீட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ பாருங்கள் இன்டீரியரு. ஸோ அடுத்ததாக நம்ம என்ன வண்டி பார்க்குறோன்னா வந்து மாருதி சுசுகி ertiga, ஒரு ப்ளூ கலரில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி பாருங்கள், இந்த வண்டி வந்து நீட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு VDI optional, air bag, ABS எல்லாம் வர்ற டைப். உங்களுக்கு 2014 மாடலு. டயர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. டயர்ஸும் கொஞ்சம் நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. உங்களுக்கு வந்து 2 ஓனர் வருது இந்த வண்டி. ஸோ முன்ன பார்த்தா விஸ்டா வந்து 1.10 ரேட்டு. ஸோ இது வந்து 6,20,000 ரூபா வந்து கோட் பண்ணுறாங்க. நீங்கள் இன்டீரியர் ஃபஸ்ட்டு பாருங்கள், சீட்ஸ் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வந்து அருமையான கண்டிஷனு, எந்த இடத்துலையும் இது கிடையாது, ஒரு நீட்டாக இருக்குது. உங்களுக்கு எர்டிகாலாம் வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து இத்தனை பேர்னாலும் உட்கார வச்சுட்டு போகலாம். ஒரு பெரிய ஃபேமிலி கூட கரெக்டாக உங்களுக்கு சூட் ஆகும். இதுலேயுமே வந்து சீட் கவர் வேறு லெவலில் போட்டிருக்காங்க. உள்ள டிரைவர் சீட் காட்டுற பாருங்கள்.
ஸோ அடுத்து அங்கே பாருங்கள், மாருதி சுசுகியோட 800 பட்ஜெட் ரேட்டில் வந்து உங்களுக்கு பக்காவாக ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து 2007 மாடல், 8 ரெஜிஸ்ட்ரேஷனு, 3 ஓனரு, எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ரேட் வந்து என்ன கோட் பண்ணுறாங்கன்னா வந்து 95,000 வந்து கோட் பண்ணுறாரு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் உங்களுக்கு எல்பிஜி, இந்த வண்டி எல்பிஜி ஃபிட் கேஸ் சிலிண்டரோடு இருக்குது. உங்களுக்கு வந்து அதனால் வந்து நல்ல மைலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். சீட் கவர்ஸுமே வந்து டீட்டெயிலாக நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியருமே வந்து க்ளீனாக இருக்குது. ஒரு பழைய வண்டி அப்படிங்கிற மாதிரியே தெரியல நமக்கு. ஸோ அந்தளவுக்கு இன்டீரியரும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஓட்ட கற்றுக்கிறதுக்கு ஒரு சின்ன சிம்பிளான யூஸுக்கெல்லாம் எடுக்கிறது வந்து இந்த வண்டி உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஸோ அடுத்ததாக பாருங்கள், இன்னொரு இண்டிகா விஸ்டா இருக்குது. ஸோ இந்த இண்டிகா விஸ்டா பாருங்கள், இது வந்து 2012 மாடல். டயர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். வெளியே வந்து எல்லாம் பிளாக் ரிம் போட்டிருக்காங்க. ஒயிட் கலரு உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் உங்களுக்கு சூட் ஆகுன்னா வந்து இந்த வண்டி எடுக்கலாம் நீங்கள். உங்களுக்கு வந்து இதுவும் நீட் கண்டிஷனில் இருக்குது. எல்லா இடத்த விட இதுவும் இந்த நம்ம கந்தன் கார்ஸ்லேயும் வந்து கொஞ்சம் ரேட்ஸ் எல்லாம் வந்து டீசெண்டாக இருக்கும். ரொம்ப ஒரு பெரிய ரேட்டாலாம் இருக்காது. இந்த வண்டியோட கண்டிஷன் பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு சீட்ஸ் அவுட் சைடு எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.20 வந்து கோட் பண்ணுறாரு. எல்லா ப்ரைஸுமே வந்து ஃபிக்ஸடெல்லாம் கிடையாது, எல்லாமே நெகோஷியபிள் தான். உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸோட வந்துடுது பாருங்கள். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்ஸோட வந்துடுது. உங்களுக்கு கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து நீங்கள் ஸ்டேரிங்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டுவல் டோன் சீட்டு எல்லாமே சீட் கவரும் நல்லா டீட்டெயிலாக போட்டிருக்காரு. ஸோ நீங்கள் இப்போ முன்னாடி பார்த்துட்டு இருக்க தார் பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த கிராண்ட் i10 பார்க்கலாம். இதில் பாருங்கள், அஸ்டா வேரியண்ட்டு, வண்டி வந்து டீசலு, அலாய் வீல் பாருங்கள், அலாய் வீல் இருக்குது. உங்களுக்கு வந்து டயர்ஸும் நீட் கண்டிஷனில் இருக்குது. கலர் பாருங்கள், தரமாக இருக்குது. அப்படியே எதிரில் வந்து சும்மா கிளார் அடிக்குது. மேலே வந்து டியூல் டோன் கலர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸோ மேலே பிளாக்கு, கீழே வந்து ஒயிட்டு, டியூல் டோன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. வெளியே வண்டி ஒயிட்டுங்கிறதுனால உள்ளே வந்து பிளாக் இன்டீரியர் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து அதை ஸ்டிச் பண்ணி டீசெண்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வண்டியுமே உங்களுக்கு வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும். நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸான வண்டி, அருமையாக இருக்கும். ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் லக்ஸரியாகவே இருக்கும். இல்லை பாருங்கள், உள்ளே வந்து இப்போ ஒரு இந்த சாக்லேட் கலரில் வந்து ஒன்று இது கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும். உங்களுக்கு வந்து ஏர் பேக்ஸு, அலாய் வீலு, ABS எல்லாம் வந்துடும். ஸ்டேரிங்லேயே வந்து கண்ட்ரோல்ஸும் வந்துடும் உங்களுக்கு. முன்ன சொன்ன மாதிரி இந்த வண்டி உங்களுக்கு வந்து சேல் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து குவாலிஸு. ஸோ குவாலிஸ் பாருங்கள், இப்போ வந்து பெரிய பட்ஜெட், பெரிய ஃபேமிலிக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி பார்க்கணுன்னா இந்த குவாலிஸை விட்டால் வண்டி கிடையாது. ஸோ இப்போ வந்து இருக்கிற இன்னோவாக்கே வந்து முன்னாடி இருந்த வண்டி இதுதான். குவாலிஸில் FS 2002 model, 3 registration, 3 owner. FC வந்து அவங்களே வேணாலும் பண்ணி தரேன்னாலும் ஓகே, இல்லை வந்து நீங்களே பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி. ஸோ நீங்களே பண்ணிக்கிறதா இருந்தால் வண்டி வந்து 1.80 கொடுக்கலாம். அவங்களே நம்ம சாரே வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து 2 லட்சம் வரைக்கும் வரும். ஸோ இங்கே பாருங்கள், சீட்ஸ் எல்லாமே வந்து நீட் கண்டிஷனில் இருக்குது.
மேலே பாருங்கள், ஒரு ரூஃபில் வந்து நல்ல ஒரு டிசைன் போட்டிருக்காங்க, பேட்டர்னு, அதுவும் நல்லாயிருக்கு பார்க்க. உங்களுக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலி கரெக்டாகும். உங்களுக்கு வாடகையோட ஓடுறதுக்கு வந்து அந்த பர்பஸுக்காகவும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாவோட மகேந்திராவோட ஸ்கார்பியோ. ஒரு அரசியல் பர்பஸுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வண்டி உங்களுக்கு பட்ஜெட்டில் கிடைக்கும். அருமையான வண்டி. உங்களுக்கு வந்து எம்ஹாக் இன்ஜினோட வந்துடுது இந்த வண்டி. அலாய் வீலோட வந்துடுது. அலாய் வீல் வந்து ஸ்டைலிஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு செம்ம அலாய் வீல் இது. ஸோ இது வந்து 2011 மாடல், 3 ஓனர் வண்டி. வண்டி வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 4.10 உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. இதோட டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். உள்ள இன்டீரியரெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்டீரியரும் நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து இதிலே ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோலும் வந்துடும். ஏசி வென்ட்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கும். உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து ஒரு ஏர் பேக் வந்து டிரைவர் சைடில் வந்துடும். ஸோ அடுத்ததாக இந்தியாவிலே அதிகமாக சேல் ஆகிற ஒரு செடான் மாருதி சுசுகி டிசைர். இது வந்து ஒரு VDI optional வண்டி. ஸோ 2017 மாடல், ஒரே ஓனர் வண்டி, 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்னைய வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு தான், ஒன்லி கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி மைலேஜ் வந்து வேறு லெவலில் இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, அதனால் வந்து உங்களுக்கு 25 ப்ளஸ்ஸே கிடைக்கும். நீங்கள் அருமையாக பொறுமையாக ஓட்டினீங்கன்னா. பீச் கலரில் உள்ள இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் வந்து எந்த இடத்துலையும் ஒரு பிசுறு தட்டாமல் செம்மையாக இருக்குது. ஏசி வென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும் பேக் இருக்கும். உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. டுவல் டோன் கலரில் கொடுத்துருக்காங்க. நூடுல் மேட்டும் போட்டிருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோல் வந்துடும். உங்களுக்கு வந்து கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். கார் அட்டன் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு லோ மெயின்டெனன்ஸுக்கான அருமையான வண்டி இது தான். 7.40 வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து முன்ன ஒரு எர்டிகா பார்த்தோம், இந்த இப்போ இன்னொரு ஒயிட் எர்டிகா ஒன்று பார்க்குறோம். ஸோ இது வந்து VDIயில் ABS version. இதில் பாருங்கள், அலாய் வீல் வந்து அவங்களுக்கு தனியாக மாற்றிருக்காங்க. அலாய் வீல் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு பேக்கில் உங்களுக்கு காட்டுறேன். பேக்கில் பாருங்கள், உள்ள கலரே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. சீட்டும் கவர் வந்து பக்காவாக போட்டிருக்காங்க பாருங்கள்.
இதுவும் அருமையான கண்டிஷன் வண்டி. மேலே ரூஃப் ஏசி வந்துடுது. உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து ஏபிஎஸ்ஸு, ஏர் பேகு, அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே உங்களுக்கு A to Z வந்துடும். பாருங்கள் இன்ஃபோ. ஸோ காய்ஸ், இந்த வண்டிக்கு உங்களுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,70,000. 2014, 2 ஓனர் வண்டி. ஸோ ஒரு ஃபேமிலிக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு பெஸ்ட் வண்டி, டீசல் வேரியண்ட்டு. ஸோ காய்ஸ், அடுத்ததாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வந்து ஒரு வண்டி வேணும், உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வந்து பிஸ்னஸ் நடத்துகிறேன் அப்படின்ற பர்பஸுக்கு கடைக்கெல்லாம் வந்து ஒரு வண்டி வேணும்னா இந்த வந்து மாருதி சுசுகி ஈகோ இருக்குது. ஸோ இந்த ஈகோ வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. டயர்ஸ் எல்லாமே இதில் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த ஈகோ வந்து 2012 மாடல், 2 ஓனர். உங்களுக்கு வந்து எல்பிஜி ஃபிட்டடோடு வந்துடுது. வந்து இன்டீரியர்லாம் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு வந்து நீட் கண்டிஷனில் இருக்குது. பெருசாக பிசுறு தட்டமாக செம்மையாக இருக்குது வண்டி. மிடில் ரோ காட்டுறேன் பாருங்கள். மிடில் ரோ வந்து டேபிள் சீட் மாதிரி போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்து முன்னாடி பின்னாடி அப்புறம் மிடில் வந்து பயங்கரமான ஆளுங்களை உட்காரிச்சிட்டு போகலாம். ஸோ இதுக்கு வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 எல்பிஜியோட. ஸோ அடுத்ததாக வண்டி பார்க்கலாம். அடுத்ததாக வந்து ஸ்டிங்ரே. ஸோ இந்த ஸ்டிங்ரே பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 2 ஓனர் வண்டி. உங்களுக்கு வந்து அலாய் வீலு, ஏபிஎஸ்ஸு, ஏர் பேகு எல்லாம் வர்ற டைப்பு. வந்து வேகனார்லேயே வந்து ஸ்டிங்ரே வந்து கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து அந்த க்ரோம் ஃபினிஷ் வந்து க்ரோம் ஃபினிஷில் இருக்கிற, சாரி க்ரோம் ஃபினிஷில் காப்பர் ஃபினிஷில் இருக்கிற அந்த டிண்டட் கிளாஸ் போட்டிருக்காங்க. சீட்டும் வந்து காப்பர் கலர்லேயே கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. பிளாக் வந்து டேஷ்போர்டும் அந்த டோர்ஸ் பேனலெல்லாம் வந்து பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரோல் வண்டி, உங்களுக்கு தெரியும். நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒன் ஆஃப் the family வண்டி. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா ஸ்பேஷியஸாக உட்காந்துட்டு போகிறதுக்கு அருமையாக இருக்குது அந்த வண்டி. பாருங்கள், எல்லாமே பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ தான். உங்களுக்கு வந்து இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 கோட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ஸ்விஃப்ட் பார்க்குறோம். இந்தியாவிலேயே டாப்பாக செல் ஆகிற ஹேட்ச்பேக் இதுதான். இது பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டோட VDI diesel variant, 2015 model, 2 owner வண்டி. உங்களுக்கு டயர்ஸும் நீட்டாக இருக்குது. ஒயிட் கலரு, பெஸ்ட்டு மைலேஜ் வர தர வண்டி. உங்களுக்கு இந்த இன்ஜின் வந்து உங்களுக்கு எந்த செலவுமே பெருசாக வைக்காது. உங்களுக்கு வந்து low maintenance car in India. அதனாலேயே அந்த வண்டி அதிகமாக சேல் ஆகுறது. ஒரு பெட்ரோல் கார் அளவுக்கு மற்ற காரில் இருக்கிற பெட்ரோல் காருக்கு நீங்கள் பண்ணுற மெயின்டெனன்ஸ் வந்து இந்த காருக்கு பண்ணிட்டு போயிடலாம். இதுலேயும் வந்து ஏபிஎஸ்ஸு எல்லாம் வந்துடுது. இதுலேயே உங்களுக்கு டூல் ஏர் பேக்கும் உங்களுக்கு வந்துடுது.
Power steering, power window controls இருக்குது உங்களுக்கு. வண்டியில் என்ன ஏசி இருக்குது. 4.70 வந்து இந்த வண்டிக்கு வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து டாட்டாவோட இண்டிகா. உங்களுக்கு வந்து இருக்கிறதுலே நல்ல ஒரு கம்மி பட்ஜெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு கார் வேணும்னா வந்து இந்த வண்டி எடுக்கலாம் நீங்கள். இது வந்து 2012 மாடலு, சில்வர் கலர் வண்டி. டீட்டெயிலாக பாருங்கள். இதில் இருக்கிறது வந்து என்ஜின் வந்து ஸ்வாப் பண்ணி புதுசாக போட்டிருக்காங்க. 100% என்ஜின் கண்டிஷனு. கலர் பாருங்கள், பெய்ஜ் கலரில் இருக்குது. இதுக்கு வந்து இண்டிகாவுக்கு வந்து உங்களுக்கு 1.10 வந்து கோட் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து டவேராவில் வந்து எல்எஸ்ல இது எல்டி, கொஞ்சம் top end variant. 2.5 litre engine. இதில் 2010 மாடல். உங்களுக்கு வந்து இதுவும் வந்து ஃபேமிலிக்கும் செட் ஆகும், உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டல் பர்பஸ்க்கும் செட் ஆகும். இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து ரெண்டல் பர்பஸுக்காக தான். இதில் வந்து சீட் கவர் பாருங்கள், செம்ம அட்ராக்டிவ் கலரில் போட்டிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. காருக்குள்ளே வெளியே வரும்போது, வெளியே வந்துட்டு உள்ளே பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரூஃப் ஏசியோட வந்துடுது. உள்ளே பாருங்கள், ஏசி கண்டிஷன், ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாம் மேலே வந்துடுது. இந்த வண்டியும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.20 வந்து கோட் பண்ணுறாங்க.
ஸோ கைஸ், உங்களுக்கு தேவையான லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா காருமே வந்து உங்களுக்கு மகேந்திரா தார்லேருந்து எல்லாமே உங்கள்கிட்ட இருந்துச்சு. தார் மட்டும் அன்ஃபார்ச்சுனேட்லி சேல் ஆகிடுச்சு. ஸோ எல்லா கார்ஸும் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கார் வேணுமோ நீங்கள் வந்து இங்கே நேரில் பார்க்கலாம். வந்து உங்களுக்கு 50,000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் உங்களுக்கு வந்து நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கூகுள் மேப்பை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான வண்டி இருந்தால் பேசிட்டு எடுத்துகிட்டு போங்க. So thanks for.